இரட்டை இலை இருந்தாலும் அவங்களால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியல. அந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சது அது இன்றுமே அதுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஆறு தொகுதிகளில் சேர்ந்த நிர்வாகிகள், தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள்லாம் இன்னைக்கு சந்தித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வேற ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க.
தூக்கத்துல கூட நாங்க பிஜேபி கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு. தூக்கத்துல கூட நாங்க அந்த இடைத்தேர்தல் வராது, நாங்க பிஜேபி கூட்டணி வந்து வந்துட்டா கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு. இப்ப அதிமுக வந்து குழு அமைச்சிருக்கோம்னு சொல்றாங்க, நாடாளுமன்றத்துல எதிர்க்குழு அமைச்சிருக்கோம்னு சொல்றாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன? நேற்று ஓபிஎஸ் பேசும்போது ஓபிஎஸ் பேசும்போது சொல்றாரு, எடப்பாடியை தவிர்த்து அனைவரும் ஒன்னா இருந்தா ஒரு வழி யாரும் எதுக்கு எதுக்கு ஆடலன்னு சொல்றாரு. இந்த சூழல்ல உங்க நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியில் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியிலே நாங்கள் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு சிறப்பாக வெற்றி பெறுவோம்.
யாரை ஆதரிக்க போறீங்க?
கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே சொல்லுவோம் உங்களுக்கு.
அதிமுக நிலைப்பாடு எப்படின்னு பாக்குறீங்க? இவ்வளவு நாள் பாஜக கூட்டணியில இருந்தாங்க. இப்ப வந்து பாஜக பெட்டியை வந்து நாங்க கலட்டி விட்டுட்டோம். இன்னுமே வந்து அவங்களோட ஒருபோதும் நாங்க கூட்டணி கிடையாது. ஆஹ் அண்ணாமலை போல வந்து அண்ணன் அண்ணன்ங்கிற வந்து கூலக்குள்ள போடுறவங்க நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாவது அம்மா கடுமையான உடல்நல குறைவான நேரத்திலையும் பாடுபட்டு முப்பது வருடங்களுக்கு பிறகு தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து தொடர்ந்து தலைவர் காலத்துக்கு அப்புறம் வராத ஒரு சூழ்நிலையை மாற்றி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கடுமையான உடல்நல குறைவு இருந்த நேரத்தில் கூட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சியை பொறுப்பிட்டு போனாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு பழனிசாமி எப்படி முதல்வர் ஆனார்னு எல்லாருக்கும் தெரியும். நான்கரை ஆண்டு ஒரு முறைகேடு ஊழலுக்கு பெயர் போட ஆட்சியை நடத்தினால்தான் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் என்ன மாதிரி வழக்கெல்லாம் இன்றைக்கு வருது. ஏதோ கவர்னர் புண்ணியத்துல உள்ளார போகாம இருக்காங்க. என்ன கவர்னர் அனுமதி கொடுக்காத சில காரணங்களால் அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் முறைகேடுகள், மக்கள் வரி பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து விட்டார்கள் என்கிற கோபத்துல தான் தமிழ்நாட்டு மக்கள் திமுக திருந்திருக்குன்னு ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. பழனிசாமிக்கெல்லாம் தாத்தா நாங்கன்னு இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா வர்ற வழியில ஆசிரியர்கள், நிறைய பெண் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள்லாம் கைது செய்யப்பட்டார்கள். பார்த்தோம் புதுக்கோட்டை.
அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கு தொழிலாளர்களுக்கு விவசாயிகளுக்கு என அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம இந்த அரசாங்கம் தைரியமாக இருக்காங்க. காரணம் அதுக்கு பழனிசாமி செய்த தவறான அரசாங்கம் தான். இன்றைக்கு அம்மாவின் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதான் உண்மை. நீங்க வேணா கோர்ட்ல வாங்கிட்டாங்களே அப்படின்னு கோர்ட்டுக்கு வேண்டியது சாட்சிகள் தான். ஆனா மனசாட்சியை உள்ளவங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பழனிசாமி தலைவரும் அம்மாவும் கட்டிக்காத்த இயக்கத்துல வலுக்கட்டாயமாக தன்னை தலைவராக்கி கொண்டிருக்கிறார். இவர்கள் இரட்டை இலை இருக்கின்ற ஒரே தைரியத்தில், பணபலம் இருக்கின்ற தைரியத்தில் இவங்க பேசி வர்றாங்க. இதற்கான தண்டனையை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கி விடுவாங்க. இன்றைக்கு ஆளுகின்ற திமுகவிற்கும் ஆண்ட பழனிசாமி கட்சிக்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள். அது தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கூட்டங்களுக்கு செல்றப்பையும் பல்வேறு நிகழ்ச்சி செல்றப்பையும் உணர முடிகிறது. வருங்காலத்தில் அம்மாவுடைய ஆட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக அமைக்க, இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
இல்ல, நேற்று ஓபிஎஸ் பேசியிருக்காருல, எடப்பாடியை தவிர்த்துட்டு ஒட்டுமொத்தமா அதிமுக இணையும் போது வலிமையான கட்சியா இருக்கு, எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்காருல, அது எப்படி பாக்குறீங்க?
சார், இந்தியா
உங்களுக்கு சேர்த்து தான் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்றது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் உண்மையான தொண்டர்கள் ஒன்றிணைங்கிறாரு. இதுக்கு பிரிந்த கட்சிகள்லாம் ஒன்றிணைவது கடந்த காலங்கள்ல வரலாறு உலகம் முழுவதும் நடக்கிறது தான். ஆனா இன்னைக்கு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைய முடியாமல் செய்வது யாருன்னு உங்களுக்கு தெரியும். சுயநலமும் சுயநலமும் பதவி வெறியும் பிடித்த ஒரு ஒரு சில நபர்களின் தான் அதுக்கு காரணம். அதை முறியடித்து நாங்கள் அனைவரும் ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார்.
நீங்க வரவேற்கிறீங்களா அதை?
சார் இந்தியா கூட்டணி சார் இந்தியா கூட்டணியோட நிலைமை எப்படி சார் போகலாம் அடுத்த இதுல? இப்போ வந்து நிதிஷ்குமார் அங்கேருந்து வெளில வந்திருக்காரு. மம்தா பானர்ஜி தனியா போட்டி போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம் வந்து இந்தியா கூட்டணி?
பஞ்சாப்லயே அவரு அங்க இவரு ஆம் ஆத்மி கட்சி தனியா போட்டு அந்த கூட்டணி முரண்பாடுகள் உள்ள முரண்பாடுகள் மொத்த உருவமா இருந்துச்சு. காங்கிரசுக்கு எதிரானவர்கள்லாம் காங்கிரஸோட சேர்ந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். தேர்தலுக்கு முன்னாடியே அந்த கூட்டணி உடைந்து விடும் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. எல்லாருக்கும் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கடைசியா அண்ணன் ஸ்டாலின் ஒண்டிதான் அதுல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சார், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கணும். இப்ப பாஜக மூணு அஜெண்டா முடிஞ்சிருச்சு. கடைசி நிதிஷ்குமார கூட்டு வந்த வரைக்கும் மூணு அஜெண்டா முடிஞ்சு, நாலாவது தமிழகத்துல அதிமுக உடைக்கிற வேலையில் ஈடுபட போறாங்க. அடுத்ததாக பாஜக தமிழகத்துல அதிமுக உடைச்சிரும்னு சொல்றாங்க. ஸ்பெஷல் எலெக்ஷன் அந்த எலெக்ஷனுக்கே இருக்காதுன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், பழனிசாமி தப்பான பாதையில போறாருன்னு இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் அன்றைக்கு கவர்னரை சந்தித்து வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்கணும்னு, ஆட்சியை கவுக்கணும்னு இல்லை. பழனிசாமி நாங்கெல்லாம் வாக்களித்து திமுக நம்பிக்கை இல்ல தீர்மானம் பிப்ரவரி பதினஞ்சு கொண்டு வந்தப்ப பழனிசாமிக்கு நாங்கள் நம்பிக்கை அளித்து அவருக்கு வாக்களித்து முதல்வராக்கணும். அவர் வந்து அம்மாவின் பாதையை விட்டு விலகி செல்கிறார், அதனால அவருக்கு எங்க ஆதரவு கிடையாது, வேற முதல்வரை நியமிக்க நீங்கள் வந்து சட்டமன்றத்தை கூட்டணும்னு சொல்லி தான் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க. அப்பொழுது அவர்களை பாதுகாத்தவர்கள் பழனிசாமி ஆட்சி நாட்கள் வந்து அவர் தொடரணும்னு காரணமாக இருந்தவர்கள் இன்றைக்கு அவர்களை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி எல்லோருக்கும் துரோகம் செய்தாரோ சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா பாதுகாத்தவர்களையும் கடிச்சிருக்காரு. அதற்கான பலன் அவர் அனுபவிச்சுதான் ஆகணும். யார் அவங்களுக்கு ரெட்டலை பெறுவதற்கு துணை இருந்தார்களோ அவர்களே அவர் பயந்து கொண்டிருக்கிறார். அதனால என்ன வேணாலும் நடக்கும். இன்னொன்னு சொல்றேன், ரெட்டலை இருந்தாலும் அவங்களால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியல. அந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சது அது இன்றுமே அதுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதே மாதிரி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இவ்வளவு பெரிய கூட்டணி பலம், பணபலம், ஆட்சி அதிகாரம் இருந்தோம் அவர்களால் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர முடியல. அதுக்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி எல்லாத்துலயுமே அவங்க பின்னடைவை சந்திக்கிறாங்க. இன்றைக்கு பழனிசாமி கையில் அகப்பட்டு கொண்டு இருக்கிற ரெட்டையில சின்னம் பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கு. அதை வந்து யாரும் போய் ரெட்டையிலையை முடக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்னை பொறுத்தவரை தானாகவே ரெட்டையிலேயே புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமே, துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய புரட்சி தலைவர் உருவாக்கிய சின்னமே துரோகிகளை பழி தீர்த்து விடுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது விரைவில் நடக்கும்.
Sir Annamalai sir Annamalai
sir, sir அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் எங்களோட இன்னும் தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி முக்கிய தலைவர்கள் சொல்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
எனக்கு இந்த மாதிரி செவிவழி செய்திகள் எல்லாம் பதில் சொல்ல தெரியாது.
ஒன்னே ஒண்ணு சார். இல்ல, பேட்டியில சொல்லிருக்காங்க.
ஆனா பல அதே மாதிரி உங்களுக்கு சொல்றேன், கத்தி எடுக்கிறவனுக்கு கத்தியில தான் சாவும்பாங்க. துரோகத்தை கையில் எடுத்திருக்கின்ற பழனிசாமி கும்பலுக்கு துரோகம்தான் அதற்கான தண்டனையாக இருக்குங்கிறதா இயற்கை நீதி.
ஓகே சார்.
sir Annamalai அண்ணாமலையோட
அதிமுக வந்து சசிகலா ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. விரைவில் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக கொண்டு வர போறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா? உங்கள்ட்ட தான் பேச்சுவார்த்தை வைக்கல வந்தாங்களா?
நான் அதாவது அரசியல்ல வந்து சில செய்திகளை அவசரப்பட்டு சொல்வது நாகரிகமா இருக்காது. அதனால எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நானே உங்களுக்கு
சார் அண்ணாமலையோட நய நடைபயணம்
இல்ல எதையும் நான் இப்ப சொல்ல மாட்டேன். எல்லாம் முடிவுக்கு வந்த பிறகுதான் நான் எதையும் சொல்ல முடியும்.
கடந்த தேர்தல்ல
சார் அண்ணாமலையோட நடைபயணம் அவங்க கட்சிக்கு எப்படி உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பிஜேபி வந்து தமிழகத்துல வளர்ந்துருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது இது வந்து சொல்ல போனா திருமாவளவனே சொல்றாரு, ஒரு மீட்டிங்ல வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாரு.
சகோதரர் திருமாவளவன் சொல்றாரு, எதிரணியில இருந்தாலும் அவர் சொல்றாரு அவங்களுக்கு பாஜகவுக்கு எதிரான கொள்கை உள்ளவர். இதை சொல்ல வேண்டியவர்கள் இதை வந்து ஊடகத்துறையை சேர்ந்த நீங்க தானே தவிர நீங்க வந்து அதை அதை பத்தி கருத்து சொல்றதுதான் சரியா இருக்கு. அதை விட்டுட்டு என்னட்டு நீங்க கருத்து கேக்குறீங்க?
இல்ல எதிர்கா இல்ல எதிர்கா இல்ல இல்ல எதிர்காலத்துல கூட்டணிக்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு டிடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
டாக்டர் போய் பேஷண்ட் கிட்ட மருந்து கேட்கிற மாதிரி
அந்த அடிப்படையில நான் கேட்கிறேன்.
நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும் இதுக்கு பதிலா. இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகின்ற கட்சியாக அந்த கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும்.
அதிசயம் சார், அதிசயம் நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க, என்ன அதிசயம் நடக்கும்?
அதிசயம் நடக்குன்னு நான் சொல்ல, ராஜசேகர் சொன்னாரு.
கடந்த காலங்கள்ல பாஜகவோட
ஆனா நடிகர் ரஜினி நடிகர் விஜய் வந்து பிப்ரவரி மாசம் கட்சி ஆரம்பிக்க போறதாக ஒரு தகவல் வருவாங்க. இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்படி பாக்குறது? வரவேற்கிறோம்.
இல்லைங்க, ஜனநாயக நாட்டுல கட்சி ஆரம்பிப்பதற்கு தேர்தல் என்பது எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஒரு கட்சியை ஆதரிக்கிறது ஏற்றுக்கொள்வது மக்கள் கையில தான் இருக்கு. அதனால அதை பத்தி நாம கருத்து சொல்வது நாகரிகமாக இருக்கு.
இல்ல அவங்க இதுல இருந்து ஸ்ட்ராங்கா வந்து பேஸ்மெண்ட்ல இருந்து வளர்ந்து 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 வந்திருக்காரு விஜய். விஜய் எப்படி விஜயகாந்த் வந்து நம்ம வந்து எப்படி வந்து வளர்த்தாரோ அதே மாதிரி அடிப்படையா வந்து வளர்ந்துட்டு இருக்காரு. அவரோட செல்வாக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆசியா வந்து ஒரு சீனியர் பொலிட்டீஷியனா
இல்லைங்க, சீனியர் பொலிட்டீஷியனா இருக்கலாம் எனக்கு, ஆனா இதை பத்தி எல்லாம் கருத்து சொல்ல வேண்டியது நீங்க தானே தவிர நாங்க கிடையாது. You are entitled to say opinion about any political personality or any political party.
Sir.
ஆனா இவ்வளவு நாள் பாஜக குடி பாஜக கூட்டணி வச்சிருந்துட்டு தற்சமயம் சிறுபான்மை ஓட்டுக்காக அதிமுக எடப்பாடி பழனிசாமி வெளில வந்திருக்காரு.
Annamalai
இது வந்து கை கொடுக்குமா? சிறுபான்மை ஓட்டு கிடைக்குமா அவருக்கு?
பழனிசாமி வந்து ஏற்கனவே சொன்ன துரோகம் செய்தே ஏமாத்தியே இவ்வளவு நாள் ஓட்டிட்டாரு. ஏற்கனவே வன்னிய பெருங்குடி மக்களை உள்ஒதுக்கீடு தரேன்னு சொல்லி ஏமாத்தினாரு, அவங்களும் விழிச்சுட்டாங்க. இன்றைக்கு சிறுபான்மை மக்களை இழித்தவாயர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் அவர்களும் அவருக்கு பழனிசாமிக்கு தலையில குல்லா போட்டு விட்டுருவாங்க. அதுதான் நடக்க போகுது.
அண்ணாமலை தொடர்ந்து வந்து D M K five one five two five two போயிட்டு இருக்கா போயிட்டு இருக்காரு. இப்போ வந்து டூ ஜி வழக்குல முக்கியமான ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கிறோம்? திமுகவுக்கு எந்த அளவுக்கு எலெக்ஷன்ல பாதிப்பு ஏற்படுத்தும்? அதை பத்தி வாய்ப்பு.
தேர்தல் ரிசல்ட் தான் அதெல்லாம் சொல்லும். நீங்க எல்லாம் நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் என்ன கேட்டா நான் என்ன சார் பேசுறேன்?